தான் கண்ட சகோதரனிடத்தில் அன்பு கூறாமல் இருக்கிறவன் தான் காணாத தேவனிடத்தில் எப்படி அன்பு கூறுவான் என்று ஒரு வசனம் சொல்லுகிறது. இன்னொரு வசனம், தகப்பனையாவது தாயையாவது மகனையாவது மகளையாவது என்னிலும் அதிகமாய் நேசிக்கிறவன் எனக்கு பாத்திரன் அல்ல என்று இன்னொரு வசனம் சொல்லுகிறது. அப்படி என்றால் நாம் நம் சக நண்பர்களிடமும் உறவினர்களிடமும் அன்பு செலுத்த வேண்டுமா அல்லது செலுத்தக்கூடாதா? நாம் இந்த இரண்டு வசனங்களையும் எப்படி புரிந்து கொள்ள வேண்டும் என்று கேட்டால், தேவனுடைய குணமே அன்பு. ஆதலால் தேவனுடைய சாயலில் உண்டாக்கப்பட்டிருக்கிற நாம் நம் சக நண்பர்களோடும் மனிதர்களோடும் அன்பு செலுத்த வேண்டும் என்பதுதான் தேவனுடைய நோக்கமாக இருக்கிறது. ஆனால் தேவனுடைய ஆலோசனைகளை தள்ளிவிட்டு அன்பு செலுத்தக்கூடாது என்றுதான் இந்த இரண்டாவது வசனம் சொல்லுகிறது. இஸ்ரவேலின் தேவனாகிய ஜீவனுள்ள தேவனை வணங்கி வந்த ஆகாப் என்னும் ராஜா புறஜாதி மனைவியாகிய யேசபேலின் மேல் வைத்த அன்பினால் விக்கிரக வணக்கத்தை தான் தெரிந்து கொண்டதும் அல்லாமல் இஸ்ரவேல் ஜனங்களையும் மோசமான வழிகளில் நடத்தி அநேகரை பாவத்துக்குட்படுத்தி வந்தான். அதன் விளைவினால் நித்திய ஜீவனையே இழந்து விட்டான். ஆதலால் தான் இந்த வசனத்தின் மூலம் தேவன் நமக்கு நினைப்பூட்டுகிறார், என்னுடைய ஆலோசனைகளை தள்ளி வைத்துவிட்டு அந்த ஆலோசனைகளுக்கும் மேலாக நீ நேசிக்கிற யாராக இருந்தாலும் அவர்களுடைய ஆலோசனைகளில் நடப்பேன் என்று தீர்மானித்து விட்டால் அதன் மூலம் சாத்தான் உன்னை வஞ்சித்து விடுவான் என்று. ஆகையால் நாம் நம் உறவுகளை நேசிப்பது தவறில்லை. ஆண்டவருடைய ஆலோசனைகளை புறக்கணித்து விட்டு அவர்களுடைய வழிகளில் நடப்பதுதான் தவறு. எனவே நாம் யாரை நேசித்தாலும் கர்த்தருக்குள் அவர்களை நேசிப்போம்.